எல்லாரும் கனடாக்கு வாங்க. கனடா கனடா சொல்லுது வந்து நிறைய பேருக்கு ஆசையா இருக்கும் இங்க வர்றதுக்கு. ஆனா ஆனா நாங்க வர ட்ரை பண்ணினா அப்பதான் தெரியும் எவ்வளோ பேப்பர் ஒர்க் இருக்குது, எவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும், எவ்வளோ ஆதாரம் கொடுக்கணும், இப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ரொம்ப கஷ்டமான ப்ராசஸாக இருந்தது. நான் இருந்தது சொன்னேன். ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இங்க வந்து ஒரு ட்விஸ்ட் வருது. கனடா சொல்லுது, இனி வெயிட்டிங் ஒன்றும் இல்லை, இனி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் ஒன்றும் இல்லை, இனி நாங்கள் வந்து டக் டக் வந்து பேப்பர் ஒர்க்கை வந்து செஞ்சிடுவோம். முந்தி நீங்கள் வந்து ஒரு ப்ரொவின்ஷியல் சர்டிஃபிகேஷன் வந்து ப்ரொவின்ஷியல் சர்டிஃபிகேஷன் லெட்டர் எழுதிப்பீங்க, அதுக்கு பிறகு அப்ரூவல் லெட்டர் எழுதிப்பீங்க, அதுக்கு பிறகு வந்து உங்களோட ஸ்டடி பெர்மிட் எழுதிப்பீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு யூனிவர்சிட்டி அக்செப்டன்ஸ் மட்டுமே காணும். யூனிவர்சிட்டி அக்செப்டன்ஸ் கொடுத்தாலே டூ வீக்ஸுக்குள்ள டூ வீக்ஸுக்குள்ள டக்குன்னு உங்களுக்கு அப்ரூவல் வந்துடும். இது சார் இது வந்து பெஸ்ட் பார்ட். இது வந்து ரொம்ப நல்ல விஷயம் என்னது பார்த்தீங்கன்னா, நீங்க மட்டும் இல்ல, உங்களோட முழு குடும்பமே இதால வரலாம். உங்களோட ஸ்பௌஸ், உங்களோட கிட்ஸ், ஸ்பௌஸ்னா வந்து உங்களோட மனைவி இல்லாட்டி புருஷன், உங்களோட பிள்ளைங்கள், ஆஹ் அப்படியான வந்து ஆக்களை நீங்களும் வந்து கொண்டு வந்து அவங்க இங்க வந்து ஸ்கூலுக்கு போகலாம், வேலை செய்யலாம். அவங்களும் இங்க ஒரு கனேடியன் வந்து ரெசிடென்ஸுக்கு அப்ளை பண்ணலாம் உங்களோட சேர்த்து. அண்ட் வந்து இங்க ஒரு லிமிட்டும் இல்லை எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வருது. ஸ்டூடெண்ட்ஸ் தான் இங்க கனடால ரொம்ப வேண்டிய விஷயமா இருக்குது. அதனால தான் கனடா வாங்க வாங்க அதை சொல்லினோம். இதுக்கு என்ன உங்களுக்கு தேவை பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக்கான விஷயங்கள் தான். பாஸ்போர்ட் தேவை, யூனிவர்சிட்டி அக்செப்டன்ஸ் லெட்டர் தேவை. அண்ட் யூனிவர்சிட்டி அக்செப்டன்ஸ்னா வந்து மாஸ்டர்ஸ் டிகிரினா வந்து ஃபாஸ்டராக குறிப்பினோம் நம்புதேன். ஃபைனான்சியல் ப்ரூஃப் தேவை அண்ட் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் தேவை. இந்த நாலு விஷயம் வச்சிருந்தாலே உங்களுக்கு வந்து முழு விஷயமும் கம்ப்ளீட். ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்களும் இங்கே கனடாவுக்கு வந்துடலாம். அதுக்கு பிறகு நீங்கள் படிச்சு முடிச்சுட்டு திருப்பி நீங்கள் வந்த நாட்டுக்கே போகணும்னு பார்த்தா இல்லை, இங்கே போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பெர்மிட் சொல்லி இருக்குது, P G W P. அப்படின்னா நீங்க வந்து வேலை செஞ்ச பிறகு நீங்க கனடாலேயே ஒரு பெர்மனன்ட் ரெசிடென்சிக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நீங்க வந்து கனடாலேயே அதுக்கு பிறகு நீங்க வேலை செஞ்சு கூத கூத வந்து முன்னேறலாம். அண்ட் கூத கூத பெரிய வேலைங்களுக்கும் அப்ளை பண்ணலாம். அவ்வளவுதான் உங்களுக்கு கனடாக்கு வர்றதுக்கு தேவை. நீங்க இங்க வந்து கூத கூத முன்னேறலாம். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில பார்க்கலாம். இது AthavanExplore.